எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த இலவச விதை பகிர்வு வந்தாச்சுங்க. இந்த விதைகளை நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவசர அவசரமாக போயிட்டு புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி புக் பண்ணணும், இதெல்லாம் என்னென்ன விதைகள், இதோடைய மருத்துவ குணங்கள் என்ன, இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒரு 15 விதமான விதைகள் நான் ஷேர் பண்ண போகிறேன். இதில் 2 விதமான கத்தரி, ஒரு விதமான தக்காளி, 4 விதமான வெண்டை, 2 விதமான கீரைகள், 3 விதமான கொடி வகை அவரைகள், 3 விதமான பூக்கள். இந்த விதைகள் தான் நான் இலவசமாக ஷேர் பண்ண போகிறேன். இதை எப்படி வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இது என்னென்ன விதைகள், நம்ம எப்படி வளர்க்கணும், இதோடைய மருத்துவ குணங்கள் என்ன, அதை பற்றி முதல்ல பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கத்திரியில் வேங்கேரி முள் கத்திரி. இதுக்கு ரீசெண்டாக ஒரு பர்த்டே கூட நான் கொண்டாடி இருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு விதைகள் வேணும் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அவங்கெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முள் கத்திரி ரகம். இது கேரள வெரைட்டி. ரொம்ப நீளமாக ஒரு முழ அளவுக்கு வளரக்கூடிய வெரைட்டி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விதைகள் கம்மியாக தான் இருக்கும். முளைப்பு திறனும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் விதைகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. விதை நேர்த்தி பண்ணி விதைச்சிங்கனாக்கா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடும். ஆடிப்பட்டத்தில் சூப்பராக வரும். நம்ம தைப்பட்டத்துலேயும் விதைக்கலாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு வளர்க்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கத்திரி ரகம் ரோசா பியான்கா அப்படின்ற ஒரு வெரைட்டி. இது வெளிநாட்டு வெரைட்டி, இத்தாலி பாரம்பரிய ரகம். வெளிநாட்டு வெரைட்டினா ஹைப்ரிட்னு நினச்சிடாதீங்க. அவங்களுடைய பாரம்பரிய ரகம். நம்ம நாட்டிலையும் நல்லா தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பரங்கிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதே போல் இருக்கும். பரங்கிக்காய் சைஸ்னால் ரொம்ப பெருசாக இருக்கும். இதில் சதைப்பற்று பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரகம். விதைகள் கம்மியாக தான் இருக்கும். இதோடைய முளைப்பு திறனும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம தான் விதை நேர்த்தி பண்ணி விதைக்கணும். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளருவாங்க. பார்த்து பார்த்து தான் நம்ம வளர்க்கணும். அதையும் சொல்லிடுறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லைபீரியா தக்காளி. இது லைபீரியா அந்த நாட்டிலேருந்து வரக்கூடிய தக்காளி. ஆனால் நம்ம தக்காளியெலாம் இங்கே ஹைப்ரிட் தக்காளிலாம் இருக்குது பார்த்திங்களா, அதே போல் சதை ரொம்ப தடியாக இருக்கும். நீண்ட நாள் வரும், கெடாது. ரொம்ப டேஸ்ட்டான ரகம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெண்டையில் யானை தந்த வெண்டை. இது நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன்.
இது ஒரு முழம் அளவுக்கு வரக்கூடியது. யானையுடைய தந்தம் போல் இருக்கும். இருக்கிற வெண்டையிலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெண்டை எதுன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது இந்த யானை தந்த வெண்டை தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய காய்கள் வந்து காய்க்கக்கூடிய ஒரு ரகம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊசி வெண்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம மரவெண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதே போல் தான் இருக்கும். ஆனால் சின்னதாக வந்துட்டு இருக்கும், ரொம்ப ஹைட்டாலாம் வளராது. சின்ன செடியிலே வந்து காய்க்கக்கூடிய ஒரு ரகம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிற வெண்டை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பச்சையிலே வந்துட்டு ரொம்ப நீளமான வெண்டை, பொம்முடி நீல வெண்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சைஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுவும் வந்துட்டு நல்ல டேஸ்டான ரகங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு கஸ்தூரி வெண்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப மருத்துவ குணங்கள் வாய்ந்த வெண்டை. ஒரு முறை நம்ம வச்சுட்டுனா நம்ம தோட்டத்தை விட்டு போகவே போகாது. அதிலிருந்து விதைகள் விழுந்து விழுந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு நினைவாற்றலை பெருக்கக்கூடியது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த ஐடிலலாம் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ஃபைல்ஸு ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த வெண்டை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுக்க முழுக்க மருத்துவ குணங்கள் வாய்ந்த வெண்டைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கஸ்தூரி வெண்டையை சொல்லலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெண்டை ரகம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எகிப்து கீரைன்னு சொல்லுவாங்க. எகிப்து நாட்டுடைய கீரைங்க இது. நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய கீரை. இது வந்து விதைகள் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நம்ம ஒரு விதை போட்டாலே அதிலிருந்து பல மடங்கு விதைகளை வந்துட்டு நம்ம உருவாக்கலாம். அந்த செடியிலிருந்து காய் காய்ச்சி நிறைய விதைகள் விழும். இப்போது நம்ம ஒரு முறை வச்சுட்டுனாக்கா அதுலேருந்து வெடித்து விழுந்து நிறைய விதைகள் வந்துட்டு நம்ம தோட்டத்திலே பரவிடுங்க. இதை வந்துட்டு போட்டு விதைகளை எடுத்துகிட்டு அப்புறமா வந்துட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது நம்ம கொடி பசலை கீரை, கொடி மாதிரி போகக்கூடியது. இந்த கீரையெல்லாம் வந்துட்டு நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு கீரை ரகங்க இது. ஆனால் கொடினா பெரிய பந்தல்லாம் நீங்கள் போட தேவையில்ல. சாதாரணமாக ஒரு கயிறு வச்சு ஏற்றி விட்டாலே அது பாட்டு ஏறி நிறைய இலைகள் வரும். அந்த இலைகளை நம்ம கீரை மாதிரி மற்ற கீரைகளை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது இது மூக்குத்தி அவரை. இதுக்கு வந்து சீசன்லாம் கிடையாது. நீங்கள் அவரை சீசனில் ஆடி பட்டத்தில் தான் போடணும்லாம் கிடையாது. மூக்குத்தி போல் இருக்கும். அதனால் இது மூக்குத்தி அவரைன்னு பெயர் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னானே உங்களுக்கு தெரியும். இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோடைய அந்த மூக்குத்தி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பருப்பு மாதிரி இருக்கும். அதையும் நம்ம காரக்குழம்புல போட்டு சாப்பிட்லாம். இதையும் வந்துட்டு நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டான ரகம். பால் வரக்கூடிய ரகம் தான், ஆனால் நல்ல டேஸ்ட்டான ரகம் இது. இது வந்துட்டு தம்பட்டை அவரை. தம்பட்டையிலே வந்து பார்த்திங்கனாக்கா கொடி தம்பட்டை. கொடி தம்பட்டை தான் இப்போ நான் விதைகள் சேகரித்து வச்சுருக்கேன். செடி தம்பட்டை அடுத்த முறை நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு தம்பட்டை அவரைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவரையை நம்ம சொல்லலாம். அதாவது நான்வெஜ்ஜுக்கு சமமான சத்துக்கள் உடைய அவரை. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் நான்வெஜ்ஜு சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கனாக்கா டபுள் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வெரைட்டி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரகம். இதை நம்ம இப்போ போட முடியாது. இப்போ நீங்கள் போடாதீங்க, வாங்கி வச்சுக்கிங்க. ஆடிப்பட்டத்தில் போட்டிங்கனாக்கா நல்ல காய்கள் வந்து தரக்கூடியது. இது நல்லா முத்துனதுக்கப்புறம் அந்த பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் எடுத்து நம்ம சமைக்கணும். இது காரக்குழம்புல போடலாம், பிரியாணியில் போடலாம், வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் போடலாம். எல்லாத்துக்குமே நம்ம இது யூஸ் பண்ணலாம். நிறைய சத்துக்களுடைய ஒரு ரகம் இது. அடுத்தது ஃப்ளவர்ஸ் என்னென்ன, அதாவது பூ வகைகள் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து மயில் மாணிக்கம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தேனீக்கள் நடமாட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கலர் தான். இது ஒரு மாதிரி ரோஸ் கலரு. இதையும் வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ஒரு பூ வெரைட்டி தான். சங்குப்பூ அடுக்குலே வந்துட்டு லைட் பிங்க் கலர் அந்த சங்குப்பூ. நான் இதை போட்டிருந்தப்போ நிறைய பேர் இதோடைய விதைகள் கேட்டிருந்தீங்க. கேட்டிருந்தவங்க எல்லாமே வந்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அடுக்கு டபுள் பெட்டல் இது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து கோழி கொண்டையிலே ரொம்ப பெருசாக வளரக்கூடியது. பார்த்தாலே பயங்கர பிரமிப்பாக இருக்கும். இது கொஞ்சம் தான் இருக்கும் விதை. ஒரு விதை போட்டாலே நீங்கள் அதிலேருந்து வெடித்து வெடித்து விழுந்துருப்ப பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துட்டு வளரக்கூடியது. ஓகேங்க, இப்போ இந்த விதைகளை எப்படி வாங்கலான்றதை பார்க்கலாம். இந்த விதைகள் எல்லாத்தையுமே நான் வந்து Sj organic அமுச்சிட்டுங்க. அவங்களுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். விதைகளுக்கு காசு எதுவும் வந்து கொடுக்க தேவையில்ல. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது நேம், டோர் நம்பரு, அதோடைய தெரு நம்பரு, அடுத்தது எந்த area, city or district, pincode number, mobile number. WhatsApp number கொடுக்காதீங்க, மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணால் எடுக்கிற மாதிரி. இதை வந்துட்டு பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முதல்ல ஸ்டாக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொரியர் சார்ஜை பே பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா ஸ்டாக் இருக்கான்னு கேட்காமலேயே பேமெண்ட் பண்ணிடுறாங்க. அதை திருப்பி அனுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் இருக்கான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிவிடுங்க. இதை நான் இந்த வீடியோ போட்டதுலேருந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4 நாட்களாவது ஆகும் விதைகள் எல்லாருக்கும் வந்து சேர்றதுக்கு. அதனால் பேமெண்ட் பண்ணிவிட்டு அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். புக் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு விதைகள் வந்துட்டு சேரும். நாட்டு விதைகளை எல்லாருக்குமே போயிட்டு சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த செயலை வந்துட்டு நான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு நான் மட்டும் செஞ்சால் போதாது, நீங்களும் வந்துட்டு உறுதுணையாக இருக்கணும். அதனால் கண்டிப்பாக நீங்களும் இந்த விதைகளை வாங்கி இன்னும் பல பேருக்கு வந்துட்டு பரவலாக்கம் பண்ணணும். ஒரு விதை வாங்கினாக்கா 3 விதை கொடுக்கணும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் முடிஞ்ச வரை எனக்கு கொடுக்க பாருங்கள் விதைகளாக சேகரித்து. அப்படி இல்லைனாக்கா உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாட்டு விதைகளை பரவலாக்கம் பண்ணுற முயற்சியில் வந்துட்டு ஈடுபடுங்க. அப்படி ஈடுபட்டீங்கனாக்கா அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.